வாழ்க தமிழ் வளர்க்க இங்கிலீஷ் ஊத்தி தெல தீய கீழே விடா நல்ல பஞ்சி மிட்டாய் மாதிரி மீசையில முடி மண்டையில முடி ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும் ஆசை என்ன ராஜா ஒரு ஒரு போட்டோவிலையும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க நீங்க உயிரோட தானே இருக்கீங்க குட் கொஸ்டின் அதாவதுடா ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோட்டம் அந்தந்த கட்சியை விட்டு விளகுறப்ப அதுக்கு பேரு மறைவு அதை தாண்டா ரொம்ப சார்பா இருக்கேன் யாரே ரெண்டு பேரும் உங்களை அவசரமா பாக்க வந்திருக்காங்க அவர ஒத்தர ரொம்ப அவசரப்படுறாரு யார் அவர் யாரோ எழுத்தாளரா வர்மியா இருப்பான இல்ல வணக்கம் சார் என் பேரு காசிராஜன் நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர் ஓ நீங்க தான் எழுத்தாளரா என்ன விஷயமா என்ன பாக்க வந்தீங்க சார் இந்த இருட்டுல நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுதான் என்னோட வேலை இந்த சமுதாயத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடந்தையா இருக்கிறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தொல்லை கொடுக்கு கொஞ்சம் நிப்பாட்டு ஓ மேட்டர்ல டோட்டலா பவர் கட்டு இருக்க இருட்டுல பூரா பல்ப போட்டுனா வெளிச்சம் ஆயிரும்ல அப்புறம் இருட்டு வெளிச்சம் குழப்புற இல்ல சார் இருட்டு இருட்டா தான் வெளிச்சம் வெளிச்சமா தான் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றீங்க புரட்சிகரமா எழுதுனீங்க ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருங்க சார் இளமை கனவுகள் அனிதாவின் அந்தபுரம் கட்டில் சொர்க்கம்

நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் அப்படியா அப்புறம் முக்கியமான விஷயம் தம்பி இந்த புக்க பூரா நான் ஃப்ரீயா வச்சுக்கலாமா தாராளமா வச்சுங்க சார் மாசம் மாசம் ஃப்ரீயா வேற அனுப்பிங்க பத்து புக்கு அனுப்பிடுங்க ரொம்ப தேங்க்ஸ் தம்பி ரொம்ப தேங்க்ஸ் ஐயோ நான் என்ன செய்வேன் ஐயா அந்த இளமை கனவுகள் புஸ்தகத்தை மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா போடா வழிய ஐயா உங்க பிறந்த நாள் அதுமா உங்களுக்கு எப்படி சூப்பர் சொல்லின்னு பேர் வந்து நான் தெரிஞ்சு காசப்படுறேன் என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன் ஒன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாயத்து சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தானே ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுற ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதல பாதத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் டீ குடுறா இதுக்கு நான் என்ன சொல்ல வர இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவலை தூக்குன மாதிரி அப்படியே அலேக்க ஷிஃப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதல நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மீதிய பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா கொடுக்கலாம் இதை சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றா ஐயா ஹலோ இப்பத்தான நம்ம முதலமைச்சர் பதவி ஏத்திருக்காரு அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் அவர் பூரா எனக்கு தான்

பயங்கரமான அரசியல் கேடி நீங்கள வடவா பச்சந்து ஜாக்கிரதை வனக்கேசார நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் அண்ணே உங்கள பத்தி தான் இவ்வளவு நேரம் பெருமையா பேசிட்டு கேட்டீங்க அசந்தர் விஷயம் கேட்கறதுக்கு அதானே விபதப்படுதியா டே பாட்டீங்களா உட்காரியா இப்படி மந்திரி உன் பழைய புத்தி போகுதா பாரு சீட்டு கொண்டா ஆஹ் தேடி அலையறவே நான் கிடையாது சீட்டு தான் என்ன தேடி வரும் பாக்குறீங்களா குட்டி ஆஹ் உட்கார்ந்து பேசுவாங்க பேசுவோம் நான் இப்ப எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா நான் தெரியும் காவேரி இருக்கே காவேரி எது அந்த மகளிர் அணி செய்கிறாளரா அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு வயசு நாற்பத்தஞ்சு உங்களுக்கு அதுக்கும் ஒத்து வராது அது ஒரு சரியான குஷினாடா எதை பத்தி பேச வந்தால் எதையே பேசிக்கிட்டு காவேரி நீரை பத்தி பேச வந்தான் சார் அதைத்தால் தடுத்து விட்டாச்சே திருப்பி மூணுமா ஐயையே பேச விட மாட்டேங்கிறா பேசாமலே இருக்க மாட்டேங்கிறா என்ன நீங்க மல்கோத்ரா தெரியுமா மல்கோத்ரா தெரியும் எனக்கு தெரியும் தெரிஞ்ச நாலே கூட்டி வந்திருக்கீங்க கேரக்ட் அவருக்கு ஏகப்பட்ட தோல் பேக்டரி அதுல ஒரு பேக்டரி ஆம்பூர்ல இருக்கு காவிரி நீர்ல மாட்டிக்கிச்சு ஆம்பூர் பக்கம் தான் காவேரி தண்ணியா வராது எப்படி வரும் வர வைக்கணும்ல வர வைக்கணும்ல அதுக்கானே வந்திருக்கேன் எங்க இது என்ன பஸ் ரூட்டா கண்டன இடத்துல வர வைக்கிறதுக்கு சார் அந்த ஃபேக்டரியில இருந்து வரக்கூடிய கழிவு நீர்னால அந்த சுற்றுப்புற பகுதி பூரா நாறுகின்ற ஒரே காரணத்துக்காக கவர்மெண்ட்ல இருந்து இந்த ஃபேக்டரி மூட சொல்லி உத்தரவு வந்திருக்கு மூடிருங்க மூட விடப்படாது இல்ல சார் அங்க இருந்து வரக்கூடிய காவிரி நீரை அப்படியே ஃபேக்டரி பக்கம் லேசா திருப்பி விட்டீங்களா ஃபேக்ட்ரியில் இருக்க தோலை பூரா அலசிக்கிடுவாங்க கழிவு நீர் அப்படி நீரோட நீரா போயிடும் ஃபேக்ட்ரி மூட வேண்டியதில் இதுக்கு நீங்க உதவி பண்ணணும் ஆமாம் என்ன முடியாது முடியாதா முடியாது நல்லா பார்த்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்றேன் முடியாது பயமே இல்லையா நான் யாருக்கும் பயப்பட மாட்டேங்க டே முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க ஏன் பயப்படுறீங்க

இதிலே மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சு வச்சிருக்கா ஒரு பக்கம் அடிச்சிருந்தா அது செல்லாதியா ரெண்டு பக்கமா அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க ஒரு பக்கமா நோட்டை அடிக்கி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றோம் அப்படியா சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒண்ணுதானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒண்ணு எனக்கு வந்துருச்சு ஒண்ணு உங்களுக்கு ஏவலை இல்ல அடிக்கிறீங்க அப்புறம் வேற ஒரு பாட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பெற்ற பக்கமே காவேரி கொண்டு வந்து சூப்பரு எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன கிளக்ட் பூதேவி எதுக்கு லீவ் உங்க அம்மாவை பார்க்கணும் எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யாரா நீ யார் நீ ஒரு காம கொடூரன் வாழ்க்கை எங்கெங்கயோ போயிருக்கு அரசியல் பண்ணி பழைக்கூடிய புரோகிரத்து விட்டு

உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய அறிவிப்பு கலப்பணம் கலப்படம் கலப்படம் எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் பாலுக்கும் தண்ணிக்கும் கலப்படம் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் இப்படி எங்கு பார்த்தாலும் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசிய வைப்பேன் இதே இடத்திலே தீக்குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயில் ஆயுள் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்கே கேள் எங்க தீயணைப்பு நிலையத்துக்கு முன்னாடி வந்து தீ குடிக்கிறாங்களே ஒரு வீடு எரிஞ்சா அதை நாம போய் அணைக்கலாம் தனிப்பட்ட ஒருவன் கொள்கைக்காக நாம போய் அணைக்க கூடாது ஏன்னா அதுக்கு தீ தீபிடிச்சு அணைக்கூடாது காப்பாத்தப்பட்ட கூட்டி போயிட்டாங்க கூட வந்தவனும் குளி கொண்ட ரெடியா இருக்கா கொளுத்திக்கிற வேண்டியதான் கொளுத்த போறேன் கொளுத்த போறேன் நான் சாக போகிறேன் நான் கொளுத்தி கொள்ள போகிறேன் என்ன தலைவா எரியாமே நிக்கிறேன் கலப்படம் மன்னிக்க மாட்டேன் மன்னிக்க மாட்டேன் ஒரு தனி ஒரு மனிதன் தீ குடிச்சு சாவது கூட உரிமை இல்லையா நான் கேட்கிறேன்

தலைவனுக்காக துண்டின் தீ குடிச்சு சாவா ஆனா தலைவன் எங்கடா சாவான்னு மன்னனுடைய பெட்ரோலன ஏளிற பத்தியா நல்லவனசடா உலகி நல்ல தலைவா என்னப்பா தீ குடிங்க தலைவா சீக்கிரம் லைஃப்ல நான் பார்த்ததே கிடையாது தலைவா தலைவா இதுக்காக வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் தலைவா டேய் எவ்வளவு நாளாடா தாசை ஆவே நீ வேலை சீக்கிரம் நீ கிரா அவசரப்படாத நான் சாவர பத்தி எல்லாம் பண்ணல போ